ஹஸ்பண்ட் அவர் வந்து நடித்த ஒரு முதல் படம், அந்த முதல் படத்தோட teaser launch, how do you feel?
Okay, first of all வந்திருக்கிற எல்லாருக்குமே என்னோட வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நான் சித்துவோட படத்தோட டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இங்கே வரைக்கும் அவங்க வந்திருக்காங்கன்னா அது வந்து உங்களோட பியோர் டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்னால. I am so proud of you. And கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டீசரோட ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தாலே தெரியுது, ஹோல் டீமோட எவ்வளோ சின்சியரான ஒரு டெடிகேஷன், பேஷன் இருக்குன்றது நமக்கு தெரியுது. எனக்கு டீசர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இவங்க காமிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அவ்வளோதான். இனிமே இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் இந்த மூவியாக தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணணும். ஸோ கீப் சப்போர்ட்டிங் them. அவ்வளோதான். Thank you.
Super, super.
ஆமாம், thank you, thank you so much.
Thank you, thank you, thank you Shreya. Yeah, please நீங்கள் கீழே இருக்கலாம்.
Thank you.